வணக்கம் குழந்தையே, ஏன் கவலைப்படுகிறாய்? என்னை ஒரு நிமிடம் பார். நான் உனக்காகவே வந்திருக்கிறேன். உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். இனி உன்னை விட்டு எப்பொழுதும் நான் போக மாட்டேன். நீ நினைத்த அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை நிச்சயம் மாற்றி தருவேன். இது இந்த மகாலட்சுமியின் அருள்வாக்கு. என் குழந்தையே, ஒரு தாய் எப்படி தன் குழந்தையின் தேவையை அறியாமல் இருக்க முடியும்? நான் உன் தாய். எனக்கு தெரியும் உனக்கு எப்போ என்ன தரணும் என்று. கவலைப்படாதே, உனக்கு வேண்டியதை உரிய நேரத்தில் தருவேன். என்னுடைய ஆசி என்றும் உனக்கு நிச்சயமாக உண்டு. ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உலகில் உள்ள அனைத்து பொருள்களிலும் குடிகொண்டு இருப்பவள் இந்த மகாலட்சுமி. இன்று உன் இல்லம் தேடி தனம், தானியம், சந்தானம், சௌபாக்கியம், வைராகியம், தைரியம் மற்றும் மன அமைதி அனைத்தையும் அள்ளித்தர வந்திருக்கிறேன். இனி உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும் என் தங்கமே. உன் வீட்டில் என்ன நினைத்து தினமும் அதிகாலையிலும் மாலையிலும் ஒரு சிறிய அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து ஒரு சில நிமிடம் தியானம் செய்து வா. உன் வறுமையை நீக்கி செல்வ வளம் பெருகும். ஓம் மகாலட்சுமியை போற்றி என்று கூறி வா. பணமே முக்கியம் என்று எண்ணி உன்னை மிகவும் அவமதித்து விட்டார்கள். அவர்கள் முன் உன் வாழ்வை உயர்த்தி உன்னை செல்வ செழிப்போடு வாழச் செய்வேன் என் தங்கமே. நீண்ட நாள் காலமாக என்னை உன் இல்லத்திற்கு அழைத்தாயே, இதோ வந்துவிட்டேன். இனி இந்த மகாலட்சுமி உன் இல்லத்திலேயே வாசம் செய்வேன். இது மகாலட்சுமியின் சத்திய வாக்கு. இந்த வீடியோ என் தங்கமே, அடுத்த வீடியோவில் பணம் பெருகும் பரிகாரம் சொல்கிறேன். என் அன்பு பிள்ளையை கவனமாக பார்க்க காத்திரு. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி.